தினமும் ஐந்து அழகு குறிப்புகள். எண்ணெய் பசை சர்மம் இருக்கவங்களுடைய முகத்துல நிறைய துவாரங்கள் இருக்கும். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, தக்காளி சாறு ஒரு டீஸ்பூன், எலுமிச்சை சாறு சிறிதளவு, இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணாலே போதும். இதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ரெகுலரா ஒரு த்ரீ டைம்ஸ் போட்டு வந்தாலே போதும். அந்த துவாரங்கள் எல்லாமே இறுக்கமாகும். எண்ணெய் பசை சர்மம் இருக்கிறதும் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். முகச்சுருக்கங்கள் மறையிறதுக்கு நம்ம என்னெல்லாமோ க்ரீம்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம் இல்லையா? ஆனால் அது எல்லாத்தையும் விட ஒரு சூப்பரான ரெமெடி என்ன அப்படின்னா முட்டையோட வெள்ளைக்கரு தான். முட்டையோட வெள்ளைக்கருவை மட்டும் நம்ம தனியாக எடுத்துட்டு நல்லா நுர வர்ற மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்காங்க. அதை நம்ம ஃபேஸ் பேக் மாதிரி போடணும். முகச்சுருக்கங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி போடுங்க. காஞ்சதுக்கு அப்புறமா முகத்தை கழுவிடுங்க. இதனால முகச்சுருக்கங்கள் மறையும், ரொம்ப யங்காவும் தெரிவிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக ஒரு ஃபேஸ் பேக் சொல்லுங்க அப்படின்னா ஆப்பிள் இருந்தாலே போதும், ஒரு பெஸ்ட்டான ஃபேஸ் பேக்கை நம்மளே வீட்டில் செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு கால் பங்கு ஆப்பிளே போதுமானது. நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க பேஸ்ட்டாக. அது கூட கொஞ்சம் பால் விட்டு பச்சரிசி மாவையும் கலந்துட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை அப்ளை பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டுட்டு அப்புறமா தண்ணீர் தொட்டு உங்களுடைய ஃபேஸில் நல்லா ஸ்க்ரப் பண்ணி மசாஜ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். சில பேர் நல்ல கலராக இருப்பாங்க, ஆனால் கை கால்களுடைய நிறம் வந்து ரொம்ப டல்லாக இருக்கும். அதாவது ஃபேஸ் நல்லா பிரைட்டாகவும் கை கால்களுடைய கலர் வந்து அந்த அளவுக்கு இல்லாமையும் இருக்கும் இல்லையா? அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இரவுல ஒரு அஞ்சாறு பாதாம் பருப்பை ஊற வச்சுடுங்க. மறுநாள் காலையில தோலை உரிச்சிட்டு அந்த பாதாம் பருப்பை நல்ல பேஸ்டா அரைச்சி வச்சுக்காங்க. தேவைப்பட்டா கொஞ்சமா பால் ஏடு இருந்துச்சுன்னா போட்டு அரைங்க. அப்படி இல்லாட்டி வெறும் பசும்பால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அதை கழுத்து பகுதி கை காலுக்கு எல்லாமே தேய்ச்சி விடுங்க. அப்புறமா கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு நீங்க குளிச்சிடலாம். இதை வாரம் ஒரு தடவை செஞ்சு பாருங்க. உங்களுடைய கை கால்களும் நல்ல க்ளோயிங் ஆகும். இது பண்றதால சன் டேன் கூட ரிமூவ் ஆகும். ஹேர் கலரிங், ஹேர் டைலாம் ட்ரை பண்றதுக்கு பதிலாக ஹெர்பல் ஹென்னா பவுடரை நீங்க ட்ரை பண்றதால நேச்சுரலான ஹேர் கலரும் கிடைக்கும். அதே போல ஹேர் க்ரோத்துக்கும் சப்போர்ட்டிவா இருக்கும். முக்கியமா சைடு எஃபெக்ட்ஸும் எதுவுமே இருக்காது. இந்த வீடியோல ஒரு சூப்பரான ஹென்னா ஹெர்பல் பவுடரை நான் உங்களுக்கு டேக் பண்றேன். இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க.